அமிர்தா விஸ்வ வித்யாபீடத்தின் சென்னை வளாகத்தில் சமீபத்தில் இரண்டாவது பிடெக் பட்டமளிப்பு விழா நடைபெற்றது. இதில் 2020-24 ஆண்டில் சேர்ந்த 300க்கும் மேற்பட்ட மாணவர்கள் பட்டங்களை பெற்றனர். இந்நிகழ்வில் AICTE-யின் தலைவர் பேராசிரியர் டி.ஜி. சீதாராம் அவர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு பட்டதாரிகள் மத்தியில் உரையாற்றினார். 2047-ஆம் ஆண்டிற்குள் இந்தியாவை வளர்ந்த நாடாக மாற்றுவதற்கு உயர்கல்வியின் முக்கியத்துவத்தை அவர் எடுத்துரைத்தார். பேராசிரியர் டி.ஜி. சீதாராம் மாணவர்களை திறன் மேம்பாடு மற்றும் விரைவான தொழில்நுட்ப முன்னேற்றங்களுக்கு ஏற்றவாறு மாற்றி அமைக்க வேண்டும் என்றும் எடுத்துரைத்தார். வீடியோ செய்தியின் மூலம் பல்கலைக்கழகத்தின் வேந்தர் அம்மா மாணவர்கள் தங்களது அறிவை உலக நல்வாழ்வுக்காக பயன்படுத்துமாறு ஊக்கப்படுத்தினார். இந்நிகழ்வில் சிறப்பு விருந்தினராக டாக்டர் சங்கர் வேணுகோபால் பங்கேற்றார். சுவாமி ராமகிருஷ்ணானந்தபுரி அவர்களின் ஆசி உரையும் இந்நிகழ்வில் இடம்பெற்றது. இந்நிகழ்வில் மாணவர்களுக்கு இயற்கை குறித்த விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது மட்டுமல்லாது அந்தந்த துறைகளில் சிறந்து விளங்கும் மாணவர்களுக்கு பதக்கங்களும் வழங்கப்பட்டன.